என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் சொல்வதை ஒரு நிமிடம் கேட்பாயா? உன் வாழ்க்கையில் பல துயரத்திலும் துன்பத்திலும் நீ தனிமையில் தவித்து வருகிறாய். உதவுவதற்கு எவருமே இந்த உலகத்தில் இல்லை என்ற தருணத்தில்தான் இந்த வாராகி தாயானவள் உனக்கு ஒரு காட்சி கொடுத்து, நான் இருக்கிறேன் என் தங்க பிள்ளையே, நீ தைரியமாக இரு. எவரெல்லாம் உன்னை துன்பப்படுத்தினாரோ, எவரெல்லாம் உனக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் கொடுத்தாரோ, அவர் கண் முன்னே நான் உன்னை வாழ வைத்து காமிப்பேன். அப்படி என்று நான் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன். என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை கொண்டு உன் கடமைகளை செய்து வா. அனைத்தும் இந்த வாராகி தாயானவள் உனக்கு துணை இருந்து வெற்றியை மட்டுமே பரிசாக அளிப்பேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை நிச்சயமாக உன் கண் முன்னே தண்டிப்பேன். அதனால் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டு தைரியமாக இரு என் தங்க பிள்ளையே.